ஹாய், படிப்போம் யூடியூப் சேனலில் இப்போ என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, டிசம்பர் பதிமூணாம் தேதிக்கான கரண்ட் அஃபேர் தான் பார்க்க போகிறோம். ஓகே, ஒரே நாடு ஒரே தேர்தல் மசோதா மத்திய அமைச்சரவை ஒப்புதல் நடப்பு கூட்டத்தொடரிலே தாக்கலாகிறது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. சரியா? அடுத்து இந்த ஒரே நாடு ஒரே தேர்தல் இது ஒரு இது ஒரு மசோதாவும், இது அரசியலமைப்பில் திருத்தம் மேற்கொள்கிறது இது ஒரு மசோதாவும் தாக்கலாக போகுது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. சரியா? இதை பற்றி நமக்கு முன்னாள் குடியரசுத் தலைவர் வந்து ராம்நாத் கோவிந்த் இருக்கார் இல்லையா, அவர் தான் அறிக்கை தாக்கல் செஞ்சார். அவர் அவர் கொண்ட குழு உயர் உயர்மட்ட குழு மூலமாக தான் அமைச்சரவையில் ஒரு அறிக்கை வந்து தாக்கல் செஞ்சாங்க. எப்போ அப்படின்னா மார்ச் மாதம் அறிக்கை தாக்கல் செய்யப்பட்டது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இந்த மார்ச் மாதம் தாக்கல் செய்யப்பட்ட அறிக்கையின்படி தான் இப்போ வந்து
ஓகே, இதில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, மக்களவை மற்றும் மாநில சட்டப்பேரவைகளுக்கு ஆன தேர்தலுடன் நகராட்சி மற்றும் கிராம பஞ்சாயத்து தேர்தல்களையும் ஒரே நேரத்தில் நடத்த அரசியலமைப்பு சட்டத்தில் முன்னூ முந்நூற்றி இருபத்தி நாலு ஏ புதிய பிரிவை சேர்க்க வேண்டும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இதற்கான ஐம்பது சதவீத மாநிலங்களின் இசைவு அவசியம். அதே நேரத்தில் மக்களவை மற்றும் மாநில சட்டப்பேரவையில் தேர்தல்களை ஒரே நேரத்தில் நடத்துவது ஐம்பது சதவீத மாநில சட்டப்பேரவைகளின் இசைவு தேவையில்லை அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அப்போ ஐம்பது பேர் வாக்களிச்சா, அதாவது ஐம்பது சதவீதம் பேர் வந்து வாக்களித்தாலே போதும், இது ஒரு சட்டமாயிரும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இதுக்கப்புறம் வேற என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, அரசியலமைப்பு சட்டப்பிரிவு எண்பத்தி ரெண்டில் ஏ புதிய துணை பிரிவாகவும் ரெண்டை சேர்க்க சேர்க்கவும், மக்களவை மாநிலங்களவை சட்டப்பேரவையில் கலைப்பது தொடர்பான சட்டப்பிரிவு எண்பத்தி மூணில் ரெண்டை புதிதாக துணைப்பிரிவை பிரிவுகளை சேர்க்கவும், ஒரே நேரத்தில் இரு தேர்தல்கள் நடத்துவது தொடர்பான சட்டப்பிரிவுகள் முந்நூற்றி இருபத்தி நாலு திருத்தம் மேற்கொள்ள பரிந்துரை செய்யப்படும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க.
இதுக்கப்புறம் வேற என்ன இருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, இரண்டாவது மசோதாவை பொறுத்தவரை ஒரே நேரத்தில் தேர்தல் நடத்துவதற்கு ஏதுவாக புதுச்சேரி, டில்லி, ஜம்மு காஷ்மீர் ஆகிய யூனியன் பிரதேசங்களுடன் தொடர்புடைய மூன்று சட்டங்களை திருத்தம் மேற்கொள்வது தொடர்பாகவும் இந்த இரு மசோதாக்களும் குளிர்கால கூட்டத்தொடரிலே தாக்கல் செய்யப்பட வாய்ப்புள்ளது என்றும் அரசு வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன அப்படின்னு கொடுத்துருக்காங்க. வைக்கம் போராட்டம், யாரையும் தாழ்த்தாத சமத்துவ எண்ணம் வளர வேண்டும் அப்படின்னு சொல்லி வைக்கம் விழாவில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் சொல்லியிருக்காங்க. சரிங்களா? இதில் என்னென்னலாம் பண்ணாங்க அப்படின்றது பார்ப்போமா? ஃபர்ஸ்ட்டு, கேரளா மாநிலம் வைக்கத்தில் நடைபெற்ற விழாவில் கர்நாடக மாநில எழுத்தாளர் தேவனூர் மகாதேவாக்கு வைக்கம் விருது வழங்கப்பட்டது. தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் உடன் கேரள முதல்வர் பினராயி விஜயன், திக தலைவர் கி வீரமணி கீர வீரமணி ஆகியோர் இருந்தாங்க அப்படின்றது சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? இது ரொம்ப ரொம்ப முக்கியம். யாருக்கு வந்து வைக்கம் வீரர் வை வைக்கம் வீரர் அப்படிங்கிற விருது வந்து வழங்குனாங்க அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம், ஞாபகம் வச்சுக்கிறோம். ஓகே, அடுத்து நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, யோகா கொள்கையை அமல்படுத்திய மாநிலம் உத்தரகண்ட் முதல்வர் தாமி பெருமிதம். ஓகே, உத்தரகண்ட் உத்தரகண்ட் பிரதாம் பிரதானமான யோகா கொள்கையை அமல்படுத்திய முதல் மாநிலமாக அம்மாநில முதலமைச்சர் புஷ்கர் சிங் தாமி வந்து தெரிவித்திருக்காரு. பத்தாவது உலக ஆயுர்வேத காங்கிரஸ் மற்றும் ஆரோக்கிய எக்ஸ்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல்வர் தாமி பங்கேற்றார். இதில் அகில இந்திய ஆயுர்வேத நிறுவனமாக அமைக்க மத்திய அரசை வலியுறுத்தியிருக்காரு.
பிரத்யேகமாக யோகா கொள்கையை அமல்படுத்துவதில் முதல் மாநிலமாக உத்தரகண்ட் திகழ்கிறது. யோகா சுகாதாரத்துறையின் ஒருங்கிணைப்பதில் இந்த கொள்கை முக்கிய பங்காற்றுகிறது. ஆயுர்வேத துறையில் பரஸ்பர அறி அறிவு பகிர்வு மற்றும் ஆராய்ச்சியை எளிதாக்கும் அதே வேளையில் புதிய வாய்ப்புகளை இந்த மாநாடு வளர்க்கும் அப்படின்னு சொல்லி அம்மாநில முதலமைச்சரான புஷ்கர் சிங் தாமி வந்து சொல்லியிருக்காங்க. டேராடூனில் நடைபெற்ற பத்தாவது உலக ஆயுர்வேத காங்கிரஸ் ஆரோக்கிய எக்ஸ்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நிகழ்வில் தாமி வந்து பங்கேற்றார். Thank you. Okay, அடுத்து என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா வரலாறு படைத்தார் குகேஷ். இளம் உலக செஸ் சாம்பியன் பட்டம் வென்ற இரண்டாவது இந்திய வீரர் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஃபெட் வேர்ல்டு சாம்பியன்ஷிப் போட்டி எங்கே நடந்துச்சு அப்படின்னா சிங்கப்பூரில் நடந்துச்சு. சரிங்களா? இதில் உலக சாம்பியன் பட்டம் வென்றார் குகேஷ் அப்படிங்கிற தமிழக வீரர். ஓகே, இதில் பார்த்தோம் அப்படின்னா உலக சாம்பியன்ஷிப் போட்டி வெல்வது வேண்டும் என்ற கனவு ஒவ்வொருவருக்கும் செஸ் போட்டியாளருக்குமே இருக்கும். ரெண்டாயிரத்தி பதிமூணாம் ஆண்டுக்கான சாம்பியன் போட்டியில் விஸ்வநாத ஆனந்த் அவர்கள் வந்து பங்கேற்று வெற்றி பெற்றிருப்பார். இதே மாதிரி குகேஷ் அவர்களும் வெற்றி பெற்றிருக்காரு. இளம் வீரர் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இதை எத்தனை உலக சாம்பியன் பட்டம் வென்ற இரண்டாவது இந்திய வீரர்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இதற்கு முன் நட்சத்திர வீரரான தமிழகத்தின் சேர்ந்த விஸ்வநாத ஆனந்த் ஐந்தாவது ஐந்து முறை உலக சாம்பியன் பட்டம் வென்றிருக்காரு. இதில் நம்மளோட குகேஷ் அவர்கள் பதினெட்டு வயதே நிரம்பியவர் அப்படின்னு சொல்லி இரு உலகத்திலேயே வந்து சிறிய வயது உடையவர் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. சாம்பியன் வரலாறு வாகை சூடிய இளம் போட்டியாளர் என்ற சாதனையை அவர் படைத்துள்ளார். இதற்கு முன் ரஷ்யாவை சேர்ந்த கேரி காஸ்பரோவ் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்தாம் ஆண்டு தனது இருபத்தி ரெண்டாவது வயதில் சாம்பியன் ஆகின சாதனை சாதனை இருந்த நிலையில் குகேஷ் அதை முறியடித்துள்ளார். பதினெட்டாவது உலக செஸ் சாம்பியனில் எட்டாவது வயதே ஆன குகேஷ் அவர்கள் வந்து சாம்பியன் பட்டம் வென்றது குறிப்பிடத்தக்கது. ஓகே, அடுத்து நம்ம பார்க்க போகிறது என்ன அப்படின்னா நேபாள் தலைமை தளபதிக்கு நேபாள் தலைமை தளபதிக்கு இந்திய இராணுவ ஜெனரல் பதவி. அதாவது என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா நேபாளோட இராணுவ தளபதியான அசோக் ராஜ் சிங் சிங்டலுக்கு இந்திய இராணுவ ஜெனரல் கௌரவ பதவி குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு வியாழக்கிழமை வழங்கினார். ஓகே, கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதிலிருந்து இந்திய இந்தியா மற்றும் ரா நேபாள் இராணுவ தலைமை தளபதியாக பதவி வகிப்பவர்களுக்கு இரு நாடு ஜெனரல் பதவிகளும் வழங்கி கௌரவிக்கும் வழக்கம் தொடர்ந்து வருகிறது. நேபாள் இந்தியாக்கிடையேயான பாதுகாப்பு சார்ந்த ஒத்துழைப்பை மேம்படுத்தும் விதமாக நான்கு நாள் சுற்றுப்பயணமாக கடந்த செவ்வாய்க்கிழமை அசோக் ராஜ் சிங்டால் இந்தியா வந்ததை அடுத்து அவருக்கு குடியரசுத் தலைவர் மாளிகையில் வியாழக்கிழமை நடைபெற்ற சி சிறப்பு நிகழ்ச்சியில் இந்திய இராணுவ ஜெனரல் பதவி கௌரவிக்கப்படுகிறது. ஓகே, அடுத்து நம்ம பார்க்க போகிறது என்ன அப்படின்னா சர்வதேச நீரிழிவு கூட்டமைப்பு கௌரவ உறுப்பினராக டாக்டர் வி மோகன் தேர்வு. புகழ்பெற்ற நீரிழிவு நிபுணர் டாக்டர் மோகன்ஸ் நீரிழிவு சிறப்பு மையம் மெட்ராஸ் நீரிழிவு ஆராய்ச்சி அறக்கட்டளையின் தலைவருமான டாக்டர் வி மோகன் சர்வதேச நீரிழிவு கூட்டமைப்பின் கௌரவ தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளார். உலக நீரிழிவு சமூகத்தின் நீரிழிவு சிகிச்சை ஆராய்ச்சி மற்றும் ஆலோசனையில் சிறந்த பங்களிப்பை வழங்கியதற்கு இந்த அங்கீகாரம் வழங்கப்படுகிறது. உலக அளவில் இந்த கௌரவ பட்டத்தை பெற்ற பதினேழு பேரில் இவரும் ஒருவர் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. டாக்டர் ஏ ராமச்சந்திரன் மற்றும் இந்த அங்கீகாரத்தை பெற்றுள்ளார் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்தியாவில் ராமச்சந்திரன் அப்படிங்கிறவர் இந்த அங்கீகாரத்தை பெற்றிருக்காரு.
ஓகே, அடுத்து நம்ம பார்க்க போகிறது என்ன அப்படின்னா, குமரியில் ஐயன் வைகுண்டன் அருளிய புனித நூல் உதய தினம் விழா. பிற வழிபாடுகளை இகழ்ந்து பேசுவது சனாதனத்தில் இல்லை அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. புதிய ப புதிய பதிப்பு வெளியீடும் நிகழ்ச்சியில் ஆளுநர் ஆர் என் ரவி வந்து கருத்து அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. அதாவது இதை பார்த்தோம் அப்படின்னா, கன்னியாகுமரி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய சாமித்தோப்பில் நடைபெற்ற அகில திருட்டு அம்மானி உதய தின விழாவில் அகில திருட்டு அம்மானி நூலின் புதிய பதிப்பை வெளியிட்டார் ஆளுநர் ஆர் என் ரவி. ஓகே, அடுத்து நம்ம பார்க்க போகிறது என்ன அப்படின்னா, மகளிர் நலத்திட்டங்களுக்கான குடும்ப வருமானம் உச்ச வரம்பு ஒன்று புள்ளி இருபது லட்சமாக உயர்வு, சமூக நலத்துறை அரசாணை வெளியீடு அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இதை பற்றி டீட்டெயிலாக பார்ப்போம். என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, சமூக நலத்துறை செயலாளர் ஜெயஸ்ரீ முரளிதரன் வெளியிட்ட அரசாணையில் கூறியிருப்பது, சமூக நலத்துறை அமைச்சர் கீதா ஜீவன் ஜூன் மாதத்தில் நடைபெற்ற சட்டப்பேரவை கூட்டத்தொடரில் பெண்கள் மற்றும் குழந்தைகளுக்கான செயல்படுத்தும் நலத்திட்டங்களில் குடும்ப ஆண்டு வருமானம் உச்சவரம்பு எழுபத்தி ரெண்டாயிரத்திலிருந்து ஒரு லட்சத்தி இருபதாயிரமாக உயர்த்தி தரப்படும் என்று அறிவித்திருந்தாருங்க. அதன்படி இந்த ஒரு ஐந்து திட்டத்துக்கு வந்து இவங்க அரசாணையை வந்து அரசாணையில் ஐந்து உச்சவரம்பு ஊதிய உச்சவரம்பு வந்து அதிகப்படுத்தியிருக்காங்க. எது எது அப்படின்னா, ஈவேரா மணியம்மை நினைவு விதவை மகள் திருமண உதவி திட்டம், முதல்வரின் பெண் குழந்தை பாதுகாப்பு திட்டம், சத்தியவாணி முத்து அம்மையார் நினைவு தையல் இயந்திர வழங்கும் திட்டம், அரசு சேவை இல்லங்களில் உள்ளூரை வேர்களில் சேர்க்கும் திட்டம் ஆகிய குடும்ப திட்டங்களுக்கு எல்லாத்துக்குமே எழுபத்தி ரெண்டாயிரத்துல இருந்து இதோட தொகையை வந்து ஒரு லட்சத்தி இருபதாயிரமா உயர்த்திருக்காங்க. அதாவது ஊதிய உயர்வை வந்து உயர்த்திருக்காங்க, ஊதிய உச்சவரம்பை வந்து உயர்த்திருக்காங்க. அடுத்து நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, பிரான்சுடன் இணைந்து தயாரிக்கும் ஸ்கார்பியன் நீர்மூழ்கி கப்பல் கடற்படையில் இணைகிறது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸ்கார்பியன் ரக ஆறாவது மற்றும் கடைசி நீர்மூழ்கி கப்பல் மற்றும் நீலகிரி ரகத்தின் முதல் போர்க்கப்பல் ஆகியவை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஜனவரி மாதம் இந்திய கடற்படையில் இணைக்கப்பட உள்ளது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இந்த திட்டத்தின் கீழே கொண்டு வர போகிறாங்க அப்படின்னா, ப்ராஜெக்ட் செவன்டி ஃபைவ் திட்டத்தின் கீழ் ஸ்கார்பியன் ரகத்தை சேர்ந்த ஆறு நீர்மூழ்கி கப்பல் வந்து வாங்கியது பிரான்ஸ்ல இருந்து வாங்கியிருக்கோம். இது எங்கே கட்டுறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு போடப்பட்ட ஒப்பந்தத்தின்படி மும்பையை சேர்ந்த மசகன் டெக் ஷாப் பில்ட் ஷாப், அதாவது ஷிப் பில்ட் ஷாப்பில் வந்து கட்டுறோம். ஓகேங்களா, பிரான்ஸோட பேரில். ஓகே, இதுக்கு பேர் வந்து பேர் ஸ்கார்பியன் என்பது பிரெஞ்சு பெயர் ஆகும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அஞ்சு நீர்மூழ்கி கப்பல் வந்து இதுக்கு முன்னாடியே வாங்கியாச்சு. இது ஆறாவது நீர்மூழ்கி கப்பல். இதில் என்னென்ன விஷயம்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, ரெண்டாயிரம் டன் எடை கொண்ட நீர்மூழ்கி கப்பல் பல்வேறு நவீன தொழில்நுட்ப வசதிகளையும் கொண்டுள்ளது. இது கடலின் மேற்பரப்பு மற்றும் நீருக்கடியில் இருந்து போரிடுதல், நீண்ட தூர தாக்குதல் மற்றும் உளவு உளவு தகவலை சேகரிக்கும் சிறப்பு நடவடிக்கைகளை உள்ளடக்கிய பல்வேறு பணிகளுக்கான வடிவமைக்கப்பட்டுள்ளது. இந்த நீர்மூழ்கி கப்பல் ஆறு ஆறு ஆயுதங்களையும் ஏவும் குழாயும் பொருத்தப்பட்டுள்ளது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஓகே, இதுக்கப்புறம் ரெண்டாவது ஒன்று பார்த்தோம் இல்லையா, நீலகிரி ரகம் கப்பல். ப்ராஜெக்ட் செவன்டீன் ஏ திட்டத்தின் கீழ் நீலகிரி நீலகிரி ஏவு கப்பல் வந்து மசகன்டக் துறைமுகத்தில் கட்டுமானத்தில் உள்ளது. மொத்தம் ஏழு கப்பல்கள் கட்டப்பட உள்ளன. இதில் முதல் கப்பல் வரும் ஜனவரி மாதம் இந்திய கடற்கரையில் கடற்படையில் இணைய உள்ளது அப்படின்னு இருக்காங்க.